வணக்கம் இல்லை இளையே டிவி டிவினே இருக்கலா அன்பு வணக்கங்கள் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் வார ராசிபன் பதினொன்றாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி வரை அப்படி இருக்க போது பார்க்க போகிறோம் ஸோ எப்போதும் சொல்கிறது தான் ராசிக்கு பார்ப்பது லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ரிச்சிக ராசினா நீங்கள் வந்து பிருச்சிக ராசிக்கான பலங்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பழங்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் ஸோ முதல்ல வர்றது வந்து பலன்கள் அதுக்கப்புறம் தசா புத்தி பலன்கள் வரும் ஸோ அவங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரங்கள் இருக்கோ ஸோ அந்த பலன்கள் வந்து என்ன நடக்குதோ அதையும் இதையும் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீடியோட எண்டில் டிப் ஆஃப் த வீக் இருக்குது மறக்காமல் பாருங்கள் சிம்மராசி சிம்மராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராசி ராசியாதிபதி சூரியன் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா மூண்டில் வந்து நீச்சம் ஸோ மூணில் இளைய சோக சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் மன அழுத்தங்களோ ஒரு அவமானங்களோ வருவதற்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது அதுக்கனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது அதை நீச்சம்னும் போதே மன காயங்களை ஏற்படுத்தும் அவ்வளோதான் வேறு ஒன்று கிடையாது புதிய டாக்குமெண்டேஷன் ஒப்பந்தங்கள் கையெழுத்து போகிறதும்னா ஒன்றுக்கு நாலு முறை படித்து பார்த்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது தாயாரோட உடல்நிலை சார்ந்த விஷயங்கள கொஞ்சம் கவனம் தேவை அதுக்கப்புறம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே எல்லாமே சிறப்பாக இருப்பதற்கான ஆய்வுலாம் ரொம்ப நல்லாயிருக்கு இரண்டாம் அதிபதியான இரண்டு பதினொன்றாம் அதிபதியான புதன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்கில் இருக்கிறது பார்த்திங்கன்னா நல்ல சொத்துக்கள் சொத்துக்கள் மூலியமாக நல்ல லாபங்கள் குடும்பம் சார்ந்த விஷயம் நல்ல லாபங்கள் வண்டி வாகனங்களாக நல்ல லாபங்கள் ஒரு இப்போ ரொம்ப சிறப்பாக இருக்குது ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு நான்காம் அதிபதி ஸோ நான்காம் அதிபதி வந்து பன்னெண்டியில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் போகுது நான்காம் செவ்வாய் வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது யாருக்கெல்லாம் செவ்வாய் தசா புத்தி அந்திரம் அவங்களுக்கு வந்து சின்ன சின்ன ஒரு மன அழுத்தங்கள் தாயாரினால் ஒரு அவ ஒரு டென்ஷனோ வந்து நைட்டு தூங்காமல் இருக்கிற இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் தேவை அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி ஸோ ஐந்தாம் அதிபதியான குரு ஐந்தாம் அதிபதியான குரு வந்து பத்தியில் இருக்கும் தொழில் தொழில் சார்ந்த சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அகல கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது குழந்தைகளோட வளர்ச்சியும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஆறாம் அதிபதியான சனி வந்து ஏழில் இருக்கும்போது கொஞ்சம் அந்த வேலை வேலை சம்பந்தமான விஷயம் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் தான் கணவன் மனைவி பெண்களில் சின்ன சின்ன ஒரு கருத்து மேதங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான அவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதுக்கப்புறம் ஏழாம் அதிபதி வந்து எட்டாம் அதிபதியுடைய அந்த ஒரு நட்சத்திர சாரத்தில் இருக்கும்போது மனதுக்குள்ளேயே கணவன் மணிக்குள்ளே நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வருது பார்ட்னர்ஸ்குள்ளே வந்து சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வரதுக்கான அவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒன்பதாம் அதிபதி என்ன செவ்வாய் வந்து உங்களுக்கு பன்னிரெண்டு நீச்சமாக இருக்கும்போது தந்தை தந்தை சார்ந்த உறவுகளை ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ அதனால் வந்து உறக்கம் கெடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு நினச்சி கொஞ்சம் வந்து இல்யூஷன் இப்படி ஆகிடுமோ அப்படியானோங்கிற ஒரு பயங்களை ஏற்படுத்தும் அது வந்து நம்ம ஒரு பிரார்த்தனை மூலயமாக சரி பண்ணிக்கலாங்க ஒன்றுமே பிரச்சனை கிடையாது இதெல்லாம் வந்து ஒரு மாத கிரகங்கள் தான் ஸோ மாறிடும் அதனால் கொஞ்சம் பிரார்த்தனையை ஈடுபடுது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பத்தாம் அதிபதி பத்தாம் அதிபதியான சுக்ரன் பத்தாம் அதிபதியான சுக்கரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனம் தேவை ஸோ தொழிலில் வந்து ஏதாச்சும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷனோ வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது முதலீடு பெருசாக பண்ணாமல் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய பவுனாம் அதிபதி ஸோ பவுனாம் அதிபதியான புதன் ஸோ பதினொன்றாம் மதி பேர் புதன் வந்து பதினொன்று நாளில் இருக்கும்போது நல்ல சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் தாயார் சம்பந்தமான விஷயங்கள்லாம் நல்ல லாபமும் நல்ல ஏற்றங்களும் வருவதற்கான இவ்வளோ ரொம்ப சிறப்பாக இருக்குது மற்றபடி என்னங்க ஸோ இதுவரை பார்த்து பொது பழங்கள் இப்போ பார்க்கும்போது தசா புத்தி பழங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் சிம்ம லக்னமாக இருந்து சூரிய புத்தி அந்த சூரிய சூரியன் வந்து மூண்டில் இருக்கும்போது இளைய சகோதர சார்ந்த விஷயங்களில் அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குதுன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பது பதினஞ்சாம் தேதி வரணும் பதினாறாம் தேதியிலேருந்து அதுக்கப்புறம் மாறின பிறகு எல்லாமே சிறப்பாக இருப்பதற்கான இப்போ ரொம்ப சிறப்பாக இருக்குது சிம்ம லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சந்திர தசாபுத்தி அந்த சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு வந்து எட்டில் போதுங்க ஸோ எட்டில் போகும்போது தான் திங்கட்கிழமை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அதுக்கப்புறம் எல்லாமே சரியாகிடும் சிம்ம லக்னமாக இருந்து செவ்வாய் புத்தி அந்த செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னிரெண்டில் நீச்சமாக இருக்குது ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நான்கு மற்றும் பத்து ஒன்பதாம் அதிபதியாக இருக்கும்போது தாயார் சார்ந்த விஷயங்கள்லையோ இல்லை தந்தை சார்ந்த விஷயங்களோ ஒரு மன உளைச்சலை கொடுப்பதற்கான வாய்ப்பு அதனால் கொஞ்சம் தூக்கம் கெடுவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும் நிலபுலங்கள் சார்ந்த விஷயம் கொஞ்சம் கவனம் தேவை சிம்மலகனமாக இருந்து ராகு தேசாபதியானோ ராகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை கணவன் மனைவிக்கு நோடையில் கொஞ்சம் சின்ன சின்ன ஒரு மனஸ்தாபங்கள் மறைமுகமான ஒரு டென்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும் சிம்மலகனமாக இருந்து குரு தேசாபதினாலும் குரு வந்து பார்த்தீங்கன்னா பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனம் தேவை தொழிலில் வந்து அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஏன்னா கொஞ்சம் வந்து ஏதாச்சும் இடம் நடந்து அதனால் விரயங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும் விரயங்களை விட கொஞ்சம் அவமானங்கள் இருக்கும் அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் ஸோ சிம்ம லக்னமாகிறது சனி தசா சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டில் இருக்கும்போது கணவன் மனைவிக்குள்ள நிறைய ஒரு கருத்து பேதங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும் ஸோ கொஞ்சம் மன உளைச்சல் இல்லாமல் ஒருத்தர் ஒருத்தர் வந்து விட்டு கொடுத்து தனியாக உட்காந்து பேசுகிறது ரொம்ப ரொம்ப நல்லது சிம்ம லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி புதன் வந்து இரண்டு பதினொன்றாம் அதிபதி நாளில் இருக்கும் நல்ல லாபங்கள் நில புலன்கள் வண்டி வாகனங்கள் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு சிம்ம லக்னமாக இருந்து கேது தசா புத்தி கேது வந்து பார்த்திங்கன்னா போது வீட்டில் உள்ள குடும்ப சூழ்நிலை கடன்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதனால் சின்ன சின்ன ஒரு மன உளைச்சலையோ கொஞ்சம் கடினமான சொற்களை கவனமாக இருக்கணும் சிம்ம லக்னமாக இருந்து சுக்கர தசாபுத்தி உங்களுக்கு ஐந்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனம் தேவை கொஞ்சம் வந்து குழந்தைகளுக்காக கடன்கள் வாங்குது குழந்தைகளுக்கு கொஞ்சம் கடுமையாக நடந்துருக்கு நானும் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க ஸோ இதை வரை பார்த்தது தசாபுத்தி பழங்கள் ஸோ நல்ல விஷயங்கள்லாம் நடக்கணும் ஒரு பிரார்த்தனை அவசியம் ஸோ இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் த வீக் இப்போ நம்ம பார்க்க போகிறது கண்ட் ஸோ கண்டிஸ்ட்ரிங்கிறது வந்து எப்படி ஒர்க் பண்ணணும் என்னன்றது வந்து பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் ஸோ கண்டிஸ்ட்ரி இருக்கா சார் அப்படின்னு நிறைய பேர் பேரலாம் நிறைய பேர் வந்து என்னடா சார் கயிறுலாம் கட்டி இந்த யோகி பாபுக்கு கை கையில பார்த்தீங்கன்னா கொத்து கை கயிறு கட்டியிருப்பார் ஸோ அதெல்லாம் பார்க்கலாம் சில பேர் நிறைய கை வந்து கழுத்துலலாம் போட்டிருப்பாங்க இதெல்லாம் ஒர்க் பண்ணுமா ஒர்க் பண்ணா அதை பற்றி எனக்கு தெரியாது நான் சொல்கிறது கண்டிஷ்டி இருக்கா இல்லையா கண்டிஷ்டி இருக்குங்க ஸோ எப்படி இருக்குது யாருக்குலாம் கண்டிஸ்டி வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் இப்போ பேச போகிறோம் ஸோ கண்டிஸ்டின்னா எப்படி இருக்கும் ஸோ கண்டிஷ்டிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அபரீதமான ஒரு வளர்ச்சியிலையோ அபரீதமான ஒரு நல்ல ட்ரெஸ்ஸோ ஏதோ போட்டு போகும்போது எதனால வந்து ஐயோ இவ இப்படி இருக்கானுங்கிறத பார்க்குறது தான் வந்து கண்டிஷ்டி ஸோ இது வந்து எல்லோரையுமே பாதிக்குமான எல்லாருமே பாதிக்காது ஸோ இது வந்து எப்படி இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா என்ன சொல்லலாம் அப்படின்னு போது சுகிசிவம் சுகிசிவம் சாருடைய ஒரு சொற்பொழியில் வந்து பார்த்திங்கன்னா அவர் சொல்லியிருந்தார் அவர் பெரிய வீடு கட்டியிருந்தாராம் ஸோ அவர் வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்கட்டில் வந்து அந்த டைமில் வந்து நல்ல ஒரு வீடு கட்டியிருக்காரு ஸோ வீடு கட்டிட்டு அப்போ ஒருத்தர் வந்து அந்த வீட்டுக்கு வந்திருக்காருங்க ஸோ வீடு கட்டி வந்த வீட்டை வந்து பார்த்தவர் வந்து பேச்சிலேயே வந்து இவ்வளோ சம்பாதிக்க முடியுதா எப்போ எவ்வளோ பெரிய வீடு என்ன ஒரு வீடு அப்படி இப்படின்னு சொல்லி மனுஷன் போ பேசி தள்ளியிருக்காரு அது பேசி முடிச்சு அந்த மனுஷன் போனோன்னா பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃப் வந்து கால் இடறி அது உழுது அடிபட்டுருக்கு ஏன் சொல்கிறேன்னா இதுதான் கண்ட்ரிஸ்டிங்கிறது ஸோ கண்ட்ரிஸ்டிங்கிறது வந்து நம்ம எப்படி பார்த்திங்கன்னா ஏதாச்சும் காலில் விழுந்து அடிபட்டுறோம் அதனால் ஒரு மன ஒரு காயங்கள் ஏற்பட்டு அது ஒரு ப பதினஞ்சு நாள் இருபது நாள் ஒரு படுத்து எடுத்துரும் ஸோ இதுதான் கண்டிஸ்டி பண்ணுறது நமக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகாமல் அது ஒரு ஸ்டக் ஆகிற மாதிரி விஷயங்களே பண்ணும் ஸோ அதுக்கு யாருக்கெல்லாம் இந்த மாதிரி கண்டிஸ்டி வந்து ஒர்க் ஆகும் ஸோ ஏன்னா வந்து கண்டிஸ்டின்றது வந்து எல்லாேருக்குமே ஒர்க் ஆகும் எல்லாருக்குமே ஒர்க் ஆகாது பாதகாதிபதி ஸோ பாதகாதிபதிங்கிற ஒரு ஒரு ஜாதகத்துலேயும் வந்து பாதகாதிபதிங்கிற ஒரு விஷயம் இருக்கும் ஸோ அந்த பாதகாதிபதி ரெண்டில் இருக்கணும் ஸோ ரெண்டில் பாதகாதிபதி இருக்கிறவனுக்கு வந்து ஈஸியாக வந்து கண்டிஸ்டிங்கிறது எஃபெக்ட் ஆகும் ஐயோ இவனை மாதிரி வாழ முடியுமா இவன் இப்படி இருக்கானே இப்படி இருக்கானேன்னு சொல்ல சொல்ல இவ்வளோ பொறுத்துவாய் ஸோ அந்த மாதிரி வந்து கண்டிஸ்டிங்கிறது வந்து அந்த மாதிரி தான் ஒர்க் ஆகும் அதனால் யாருக்கெல்லாம் பாதகாதிபதி ரெண்டில் இருக்கோ ஸோ அது வந்து இல்லாட்டி ஆறாம் அதிபதி ரெண்டில் இருக்கிறது ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு கண்டிஸ்டியை வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஸோ அதனால் வந்து கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க இந்த மாதிரி ஜாதக அமைப்பு உள்ளவங்க வந்து கண்டிஸ்டியை வந்து அவாய்ட் பண்ணும் ஸோ ஜென்ரலாக என்ன பண்ணலாம் ஜென்ரலாக வந்து எல்லோருக்குமே கண்டிஸ்டி வரும் பட் எஃபெக்ட் பண்ணுறது இவங்களுக்கு தான் எஃபெக்ட் பண்ணுங்கிறது தான் உண்மையான விஷயம் இதை வந்து சரி பண்ணுனால் ஒரே விஷயம் தான் ரொம்ப சிம்பிளான விஷயம் தான் நிறைய லெமன்லாம் சுற்றி போடுவாங்க அதெல்லாம் அடுத்த விஷயம் பட் என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு தூபம் தூபம்ங்கிறது வந்து சாம்பிராணி நல்லா வந்து தணல் ஏற்றிக்கிங்க ஒரு கறி வாங்கி நல்ல ஒரு கறி வந்து நல்லா எரிய விட்டு அந்த தணலில் வந்து சாம்பிராணி போக போடுங்க சாம்பிராணியோடைய கூட வந்து வெண்கடுகுன்னு சொல்லுவாங்க ஸோ அதில் எல்லோ கலரில் இருக்கும் வெண்கடுகுன்னு நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும் ஸோ வெண்கடுகு கொஞ்சோண்டு குங்குளியம் ஸோ குங்குளியம் வந்து அது பெருங்காயம் மாதிரி இருக்கும் ஒரு கட்டியாக இருக்கும் ஸோ அது கொஞ்சோண்டு பிச்சு போட்டுக்குங்க ஸோ இதுவும் வெண்கடுகு குங்குளியம் சாம்பிராணி ஸோ இது வந்து சாம்பிராணியுடைய குவான்டிட்டி ஒரு கொஞ்சம் நிறைய இருக்கலாம் வெண்கடுகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பிஞ்சு எடுத்துங்க ஒரு கையில் வந்து ஒரு பிஞ்ச் எடுத்திங்கன்னா எவ்வளோ வருமோ ஸோ அது போட்டுக்கோங்க குங்குளியம் வந்து ஒரு சும்மா ஒரு பிச்சிங்னா எவ்வளோ வரும் ஸோ பிச்சு அதில் போடுற மாதிரி இருக்கணும் அதோட சாம்பிராணி நிறைய போட்டிங்கன்னா இந்த குங்குளியம் வெண்கடுகு சாம்பிராணி மூணுமே ஆகும்போது அது ஒரு பெரிய ஒரு ஆறாவை க்ரியேட் பண்ணும் ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேட் ஆக்ஸ்பெக்ட் அதாவது நெகட்டிவ் எனர்ஜி ஃபுல்லாகவே வந்து எடுக்கக்கூடிய சக்தியை வந்து இதுக்கு இருக்குது ஸோ இதை நீங்கள் பண்ணி பாருங்கள் ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்னஸ்ஸு நம்ம ஒரு அமைதியை வந்து கண்டிப்பாக கொடுக்குங்க ஸோ அதனால் வந்து இது வந்து கண்டிப்பாக பண்ணி பாருங்கள் கண்ட்ரிசி வந்து கண்டிப்பாக போகும் அதனால் வந்து இதை வந்து ரெகுலராக பண்ணிட்டு வாங்க ஒரு சண்டே சண்டேவோ எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்க எல்லாருமே வேலைக்கு போகிறனால வந்து சண்டேஸில் பண்ணலாம் இல்லைனா செவ்வாய் வெளியில் பண்ணுறதும் ரொம்ப சிறப்பு தான் ஸோ உங்களுக்கு டைமை பொறுத்து தான் என்னை பொறுத்தவரை இது பண்ணிங்கனாலே வந்து வீட்டில் இருக்க நெகட்டிவிட்டி ஃபுல்லாக போய் ஒரு நல்ல ஒரு நிம்மதி வர்றதுக்கான விஷயங்கள் நடக்கும் நீங்கள் வேணால் பாருங்கள் ஜென்ரலாக சில பேருக்கு வந்து நைட்டு தூக்கம் வராது திடீர் திடீர்னு எழுந்து உட்காந்துப்பாங்க அன்றைக்கி வந்து நீங்கள் வந்து இந்த குங்குளியம் சாம்பிராணி இதெல்லாம் போட்டு அன்றைக்கி பார்த்திங்கன்னா நல்லா நிம்மதியாக தூங்குவாங்க ஸோ அந்த மாதிரி ஒரு டிஸ்டர்பன்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்குன்னா கூட இதெல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கான இப்போ ரொம்ப சூப்பராக இருக்குது ஸோ கண்டிஷ்டி இருக்கணும்னா கண்டிப்பாக இதை பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லி ரொம்ப எளிமையான பழியாக தான் கண்டிப்பாக பண்ணலாம் சொல்லி உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயண நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்